எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். பொது தேர்தல் நேரம். கோவை தொகுதியில் mgr தேர்தல் பிரச்சாரத்திற்காக திறந்த வேனில் சென்று கொண்டிருந்தார். வழக்கம் போல் ஆங்காங்கே கொடியேற்றல், சிறிது நேரம் மைக் பிரச்சாரம் என்று மதிய உணவு நேரத்தையும் கடந்து வேனில் நின்று கொண்டே வந்தார். நகருக்கு வெளியே வந்ததும் வேனில் உள்ளே இருந்த KAK நின்று கொண்டிருந்த எம்ஜிஆரிடம் அடுத்து 10 கிலோமீட்டர் தூரம் ஊர் எதுவும் இல்லை, அதனால் உட்காரலாமே என்றார். நல்ல காற்று வருகிறது, சுகமாக இருக்கிறது என்று தொடர்ந்து நின்றவாறு வயல்வெளிகளை வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தார். திடீரென்று என்ன நினைத்தாரோ டிரைவரிடம் வேனை நிறுத்தச் சொன்னார். உள்ளே இருந்த அனைவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. நகருக்கு வெளியே மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த ரோட்டில் வேன் நின்றது. கீழே அனைவரும் இறங்கி நின்றார்கள். அப்போதுதான் அனைவருக்கும் விஷயம் புரிந்தது. ரோட்டிலிருந்து 500 அல்லது 600 அடி தூரத்திலிருந்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் பலர் கூட்டமாக தங்கள் வேலைகளை நிறுத்திவிட்டு கைகளை ஆட்டிக்கொண்டே mgr வேனை பார்த்து ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வருவதை பார்த்துதான் mgr வேனை நிறுத்தச் சொல்லியிருக்கிறார். தூரத்தில் வந்து கொண்டிருக்கும் அவர்களை நோக்கி மெதுவாக வாருங்கள் என வேன் மீது இருந்தவாறு கையால் சைகை காட்டினார். அதையும் பொருட்படுத்தாமல் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டவர்களைப் போல பாட்டிகள் வேனை சூழ்ந்து கொண்டனர். உடனே எம்ஜிஆரும் வேனை விட்டு கீழே இறங்கி வந்தார். வயலில் வேலை செய்த சகதி படிந்த கைகளோடு நின்று கொண்டிருந்த அந்த கிராமத்து மூதாட்டிகளின் அருகில் சென்று அவர்கள் செய்யும் தொழில் பற்றி விசாரித்தார். எவ்வளவு வருமானம் போதுகிறதா என்றெல்லாம் கேட்டார். வந்தவர்களோ மகிழ்ச்சி வெள்ளத்தில் பேசுவதறியாது mgr முகத்தையே பார்த்து சிரித்தபடி இருந்தனர். அந்த கூட்டத்தில் தன்னுடன் வந்தவர்களை தள்ளிவிட்டு முன்னே வந்த ஒரு மூதாட்டி எம்ஜிஆரை நெருங்கி நின்று கும்பிட்டபடி, உங்களை பார்த்ததுதான் நாங்கள் செஞ்ச புண்ணியம், நீங்க நல்லா இருக்கணும் என்று வாழ்த்தினார். வயலில் வேலை செய்த அந்த அழுக்கு கைகளுடன் இருந்த மூதாட்டிகளிடம் கொஞ்சமும் சங்கோஜப்படாமல் நெருக்கமாக நின்றவாறு அவர்களின் வாழ்த்தை பெற்ற mgr சிறிது நேரம் பேசிய பின் வேனில் ஏறி பயணத்தை தொடர்ந்தார். mgr நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்த தொண்டர் ஒருவர் அகால மரணம் அடைந்தார். அந்த தொகுதியில் சில தினங்களுக்கு பிறகு சுற்றுப்பயணம் வந்த mgr மரணமடைந்த அந்த தொண்டர் வீட்டிற்கு ஆறுதல் கூறச் சென்றார். அதற்குள் அந்த கிராமத்தில் மக்கள் கூட்டம் அந்த வீட்டிற்கு செல்ல வழி கிடைக்காத அளவிற்கு கூடிவிட்டது. வேனை தூரத்தில் நிறுத்திவிட்டு அங்கிருந்து நடந்தே அந்த குறுகலான சந்திலிருந்த வீட்டிற்கு mgr செல்ல மிகச் சிரமப்பட வேண்டியிருந்தது.
அந்த வீட்டிற்கு வெளியே தன் ஷூவை கழட்டி வைத்து உள்ளே சென்ற mgr தொண்டனின் படத்துக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அதுவரை அங்கே அமைதியாய் இருந்த மூதாட்டி திடீரென்று mgr இறுக கட்டிப்பிடித்தபடியே கதறி அழ ஆரம்பித்து விட்டார். செய்வதறியாது திகைத்த mgr அந்த மூதாட்டியை அரவணைத்து கண்ணீரை துடைத்தவாறு, உங்கள் குடும்பத்திற்கு வேண்டிய உதவிகள் அனைத்தும் செய்ய காத்திருக்கிறேன், கவலைப்படாதீங்க என ஆறுதல் கூறிய காட்சி கண்டவர்களின் கண்களும் கலங்கின. இப்படி மூதாட்டிகள் எந்த தலைவர்களிடமாவது நெருங்கி தொட்டு தங்கள் குறைகளை சொல்லியிருப்பார்களா என்பது சந்தேகம். அந்த வகையில் mgr ஒரு தனிப்பிறவி என்பதில் சந்தேகமே இல்லை. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.